ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபிஃப்த் டே lunch box recipe என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கோவக்காய் பொரியல் தாங்க செய்கிறேன். ஃபஸ்ட்டு சாதம் வந்து ஒரு அடுப்பில் ஆகிட்டுருக்கு. இன்னொரு சைடு வந்து கோவக்காய் பொரியலுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கோவக்காவையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அது கூட தேவையான உப்பு போட்டு மூடி போட்டு வேக வைக்கிறேன் ஒரு ஃபைவ் மினிட்ஸு. அது வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு வந்து சாப்பாடு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இன்றைக்கி சுண்டக்காய் காரக்குழம்பு தான் வச்சு கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால் சுண்டக்காவை வந்து நல்லா, இது வந்து பச்சை சுண்டக்காய், அதனால் நல்லா இடிச்சிக்கிறேன். இடிச்சிட்டு அது உள்ளே இருக்க விதையை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா கொஞ் ரொம்ப கசப்பாக இருந்தால் என் பையன் சாப்பிட மாட்டான். அதனால் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் விதை இருக்கிற மாதிரி பார்த்து போட போகிறேன். இப்போ வந்து இந்த கோவக்காய் வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. அதில் தேவையான மிளகாத்தூள், அது கூட ஜீராத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு குக் பண்ணுறேன். இதில் வேர்க்கடலாம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும் கோவக்காய். எனக்கு வந்து டைம் இல்லை, அதனால் நான் வந்து வெறும் மிளகாத்தூள், ஜீரக பவுட்ரு மட்டும் ஆட் பண்ணி நான் அதை செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்நாக்ஸுக்கு அவருக்கு இன்றைக்கி பிளாக் கிரேப்ஸ் தான் கொடுக்குறேன். அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை பேக் பண்ணியாச்சு. ஒரு சைடு வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன், அது வெந்துட்டுருக்கு. இப்போ அவ்வளோதான். காரக்குழம்பை ஊற்றி நம்ம அவருக்கு சாப்பாடை மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணியாச்சு. சைட் டிஷ் பார்த்திங்கன்னா வேக வச்ச முட்டையும் அது கூட கோவக்காய் பொரியலும். ஃபைனலாக வந்து இது வீட்டிலே செஞ்ச சாப்பாடில் செஞ்ச அப்பளம். அதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சுண்டக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு அதுவும் லிங்க் நான் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி நீங்கள் அதை பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சுங்க. சைடிஷ் வந்து கிரேப்ஸு, சுண்டக்காய் காரக்குழம்பு, அவிச்ச முட்டை கூட கோவக்காய் பொரியல், கூடவே கொஞ்சம் அப்பளம். இவ்வளோ தான் இன்றைக்கி fifth day lunch box recipe. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.